ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
1890 அமெரிக்காவிலிருந்து ஒரு இளம் பெண் வடார்காடு மாவட்டத்திற்கு வருகிறார். அப்பொழுது அது வடார்காடு மாவட்டம், இப்பொழுது வேலூர் மாவட்டம். எந்த விதமான வசதிகளும், போக்குவரத்து வசதிகளும் மருத்துவ வசதிகளும் இல்லாத ஒரு இடம். பஞ்சம் தலைவிரித்து ஆடும் காலம். அந்த பெண்ணினுடைய பெற்றோர் இந்த பகுதியிலே மறைபரப்பு பணியாளர்களாக, பாஸ்டர்களாக இருந்தார்கள். ஒரு நாள் மாலையில் மகள், தாய், தகப்பன் மூவரும் தேநீர் அருந்தி கொண்டிருக்கும் பொழுது பிராமணன் ஒருவன் தன் நிறை மாத கர்ப்பிணியை, மனைவியை அழைத்து கொண்டு வந்து இவரிடம் கெஞ்சுகிறான், ஏதாவது செய்யுங்கள், என் இளம் மனைவி பிரசவ வேதனையில் துடித்து கொண்டிருக்கிறாள். அந்த மனிதர் சொல்கிறார், பாஸ்டர் சொல்கிறார், எனக்கு பிரசவம் பார்க்க தெரியும், படித்து இருக்கிறேன், நான் உன் மனைவிக்கு பிரசவம் பார்க்கிறேன். முடியாது, நீங்கள் ஒரு ஆண், நீங்கள் எப்படி என் மனைவிக்கு பிரசவம் பார்க்க முடியும்? இவர் ஏதாவது உதவி செய்யுங்கள். இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே அந்த இளம்பெண் பிரசவ வேதனையிலே துடி துடித்து இறந்து போகிறாள். இந்த அமெரிக்க பெண் இதை கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிறாள். அவளுடைய போதாத நேரம் அன்று இரவு இதுபோன்று 3 இறப்புகளை அவள் பார்க்கிறாள். 3 இறப்புகள். இளம் பெண்கள் பிரசவ வேதனையிலே மருத்துவ வசதி இல்லாத காரணத்தால் இறப்பதை பார்க்கிறாள். இந்த இளம் பெண் தூங்கச் செல்கிறாள். தூக்கம் வரவில்லை. தன்னுடைய தகப்பனிடம் கேட்கிறார், பாஸ்டர் அவரிடம் கேட்கிறார், அப்பா, இந்த மக்கள் ஏன் இப்படி கஷ்டப்படுகிறார்கள்? தகப்பன் சொல்கிறான், அது அவர்களுடைய தலை விதி. நாம் ஆண்டவரை அறிவிக்க வந்திருக்கிறோம், அந்த வேலையை செய்வோம்.
இல்லைப்பா, இவர்களுக்கு வேறு சேவை தேவைப்படுகிறது. அடுத்த நாளே தன்னுடைய தாய் மாமனுக்கு தந்தி அனுப்புகிறாள். மருத்துவ படிப்பில் சேர்வதற்கு எனக்கு ஒரு சீட் ஒதுக்கி வையுங்கள் என்று. அதே வருடம் சொந்த நாட்டுக்கு அமெரிக்காவுக்கு போகிறாள். மருத்துவத்தை முதல் பாடமாக எடுத்து படிக்கிறாள். 9 வருடங்கள் கழித்து 1899 இதே பகுதிக்கு வருகிறாள். ஒரு படுக்கை அறை உள்ள நடமாடுகின்ற மருத்துவமனையை ஏற்படுத்துகிறார். மொபைல் கிளினிக், குறிப்பாக பெண்களுக்கான பிரத்யேகமான நடமாடுகின்ற மருத்துவமனை. அந்த ஒரு படுக்கை அறை உள்ள அந்த மருத்துவமனை ஏறக்குறைய இந்த 125 ஆண்டுகளிலே வேரூன்றி வளர்ந்து இன்று சிஎம்சியாக கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் என்று பெயர் பெற்றிருக்கிறது. ஒரே ஒரு படுக்கை அறை உள்ள அந்த ஹாஸ்பிட்டல் இன்று 5000க்கு மேற்பட்ட படுக்கை உள்ள ஹாஸ்பிட்டலாக இருக்கிறது. Nephrology, cardiology, oncology, labour ward, ophthalmology, இது போன்று எத்தனை ஸ்பெஷாலிட்டிஸ், எத்தனை ஸ்பெஷாலிட்டிஸ். இந்த நிறுவனத்தின் சேவையை பார்த்து அப்பொழுது இருந்த ராஜசேகர் ரெட்டி ஆந்திர முதல்வர் சித்தூர் போகிற வழியிலே இடம் கொடுத்து அங்கு ஒரு மருத்துவமனையை ஆரம்பிக்க செய்தார். ஒரே ஒரு பெண், அவருடைய கனவு அந்த பகுதியில் வாழ்ந்த ஏழை மக்களுக்கு நற்செய்தியாக சென்றது. அந்த பெண்ணின் பெயர் ஐடா சோஃபியா ஸ்கட்டர். தன்னுடைய 99வது வயதில் கொடைக்கானலில் இறந்தார். இந்த மருத்துவ பணிக்காகவே திருமணம் செய்து கொள்ளாமல் கடைசி வரை தனியாக இருந்தார். 99வது வயதிலே கொடைக்கானலில் இறந்தார் ஐடா சோஃபியா ஸ்கட்டர். ஒரே ஒரு பெண்.
பல கோடி மக்களுக்கு மகிழ்ச்சியின் செய்தியை தந்தார். அன்னை மரியாள் ஆகட்டும் என்ற ஒரு ஒற்றை சொல்லினால் இன்று உங்களுக்கும் எனக்கும் மாபெரும் ஒரு மங்களகரமான செய்தியை சொல்லியிருக்கிறார். என்ன செய்தி? ஆண்டவர் உங்களோடு, கடவுள் உங்களோடு, இம்மானுவேல். மக்களே, நாம் யோசிப்போம். நாம் பிறருக்கு மகிழ்ச்சியை தரும் நற்செய்திகளாக இருக்கிறோமா? கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு, பிள்ளைகள் தகப்பனுக்கு, பெற்றோருக்கு மகிழ்ச்சி தருகின்ற நற்செய்திகளாக. ரொம்ப சிம்பிள். அல்லது கோபத்தையும் வைராக்கியத்தையும் வெளிப்படுத்துகின்ற நபர்களாக இருக்கிறோமா? ஆகட்டும் என்ற ஒற்றை சொல்லில் அத்தனை வேதனைகள் அடங்கி இருக்கின்றன என்பது அன்னைக்கு தெரிந்திருக்கும். மானிட குலத்திற்காக தன்னையே தியாகம் செய்தார். யோசிப்போம். நம்முடைய குடும்பங்களிலே தியாகம் என்ற ஒரு உன்னதமான குணம் உருவாகும் என்றால் அதுதான் நல்ல செய்தி. கணவனுக்காக மனைவி தியாகம் செய்வது, மனைவிக்காக கணவன் தியாகம் செய்வது, பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் தியாகம் செய்வது, இதுதான் உண்மையான மங்கள வார்த்தை பெருவிழா. யோசிப்போம். பிறருக்கு நற்செய்தியை சொல்லுகின்ற மக்களாக இருப்போம். ஆமென்.